G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் 9.58 லட்சம் நிதியில் சிமெண்ட் சாலை. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த திமுக கிழக்கு ஒன்றிய பகுதியை சார்ந்த வன்னியமோட்டூர் கிராமத்தில் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜ் அவர் சொந்த நிதியிலிருந்து 9.58 லட்சம் ரூபாய் மதிப்பில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி துவக்கப்பட்டது. இதில் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சந்திரன், மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்திரன், ஒன்றிய பொருளாளர் பழனி, ஒன்றிய துணை செயலாளர் சிவாஜி, சுற்றுச்சூழல் ஒன்றிய அணி அமைப்பாளர் மோகன்குமார், ஆயில் கிளை செயலாளர் சவுந்தர், சின்னதுரை முனிகிருஷ்ணன், ஒன்றிய மாணவர் அணி துணை அமைப்பாளர் விக்னேஷ் உள்ளிட்ட கிழக்கு ஒன்றியத்தை சார்ந்த திமுக ஒன்றிய பொறுப்பாளர்கள், மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை செய்து பின்னர் துப்புரவு பணியாளர்களுக்கு, விதவைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கு நிதி உதவி மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் SM Nagaraj தன் சொந்த நிதியிலிருந்து வழங்கினார்.